அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாசுதேவநல்லூரில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் அவர்கள் வந்து வீடியோ போட்டிருந்தாப்புல. அதில் என்ன பேசியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உங்களுக்கு தெரியும். அதாவது என்னென்னா வந்து எங்களை வந்து சாலையிலேயே வந்து போகக்கூடாது, நாங்கள் ஆடி பாடி போகக்கூடாது, நாங்கள் நல்ல துணிமணி போக போட்டுட்டு போகக்கூடாது அப்படி இப்படின்னு சில சொல்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தார். ஸோ அதற்கு வந்து கள நிலவரமாக பார்த்தீங்கன்னா பிஎம்டி மீடியா அவங்க வந்து தெளிவாக வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வீடியோ போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அப்படிலாம் போகக்கூடாது அப்படின்னு யாரும் சொல்லலை. கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுங்க, நல்லா ஆடி பாடிட்டு போங்க. ஆனால் ஜாதிய வன்மத்தோட வந்து நீங்கள் வந்து செயல்படாதீங்க. அதாவது ஜாதிய வன்மத்தோட அப்படின்னா, இப்போ வந்து தினேஷ் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. அதாவது நீங்களும் வந்து கோயிலுக்கு ஆடி பாடிட்டு தானே போகிறீங்க, கொடியெல்லாம் காட்டுறீங்க அப்படின்ட்டு ஒரு ரவுண்டு போட்டு பாருங்கள் இப்படி ஆடிட்டு போகிறாங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அந்த வீடியோ பாருங்கள். பார்த்தீங்களா? அதாவது இப்படி இந்த ஆட்டம் வந்து எல்லா கோயில்கள்லையும் உண்டு. எல்லா ஊர்கள்லையுமே எல்லா சமுதாய மக்களும் இப்படி தான் போவாங்க. நீங்கள் எந்த ஊரில் போய் எப்படி வீடியோ எடுத்தாலும் இப்படி தான் போவாங்க. இப்போ இந்த வீடியோ பாருங்கள்.
இப்படி எல்லா ஊர்கள்லையும் போவாங்களா? போக மாட்டாங்க. இது வந்து சில சமுதாய தலைவர்களோட விழாக்களுக்கு தான் இந்த மாதிரி போவாங்க. இந்த மாதிரியான ஆட்டம், பிபி ஊதிக்கிட்டு கொடியை பிடிச்சிக்கிட்டு ஆடிட்டு ஒரு இரிட்டேட்டிங் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இது இந்த வீடியோவில் இருக்குது. ஆனால் அந்த பகுதி மக்கள் அந்த பகுதி மக்கள் வந்து வாசுதேவநல்லூர் பகுதி மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய மாதிரியான இவங்களுக்கு வந்து ரொம்ப விஷயங்கள் பண்ணாங்க, ஆனால் அதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது இந்த ரெண்டுக்குமே வித்தியாசம் தெரியும். ஒரு கோயில் விழாவுக்கு எப்படி இருக்கும், இது நீங்கள் எல்லா ஊர்களுமே பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் எல்லா ஊர்களையும் பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னால தான் பிரச்சனை வருது. இந்த மாதிரி ஆடி பாடி போகிறதுனால தான் ஜாதிய கொடிகளை காட்டிக்கிட்டு ரொம்ப வன்மமாக வந்து சவுண்டு போட்டுக்கிட்டு இந்த மாதிரி போகிறதுனால தான் பிரச்சனைகள் வருது. இதை வந்து தினேஷ் அவர்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தினேஷ் அவர்கள் முக்கியமாக ஒரு விஷயம் பேசியிருக்கீங்க. அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை தேசிய தலைவரை வந்து நீங்கள் ஜாதிய தலைவர் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசியிருக்கீங்க. அதற்கு நீங்கள் சொன்ன காரணம் என்னன்னா, அந்த தேவர் செலவுக்கு முன்னாடி நாங்கள் ஆடக்கூடாது. நீங்கள் ஆடுறதோட நோக்கம் நோக்கம் என்ன அப்படிங்கிறதா முக்கியம். நீங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை முன்னாடி நீங்கள் ஆடணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபார்வர்ட் பிளாக் கொடியை எடுத்துகிட்டு வந்து ஆடலாம்ல. ஃபார்வர்ட் பிளாக்கோட கொடியை எடுத்துகிட்டு வந்து தேவரையா சிலை முன்னாடி வந்து நீங்கள் நின்றுட்டு வந்து தாராளமாக ஆடலாம். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி மாரியம்மன் கோயிலில் வந்து பூக்குழி திருவிழாவுக்கு வந்து அனுமதி கேட்டு பூக்குழி எடுத்தீங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவருக்கு வந்து பால் குடம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வருஷம் வருஷம் பால் குடம் எடுக்கலாம், தேவர் ஜெயந்தி விழாவில் கலந்துக்கலாம். ஏன் உங்கள் பகுதியில் தேவர் வந்து தேசிய தலைவர், கொல்கத்தாவிலலாம் வடநாட்டுக்காரனே வந்து தேவருக்கு சிலை வச்சிருக்காப்புல, அந்தமானில் தேவருக்கு சிலை இருக்குது, பல இடங்களில் வந்து வட மாநிலங்களே தேவர் சிலை இருக்கும்போது தமிழர்களாக நீங்கள் வந்து கண்டிப்பாக தேவருக்கு வந்து உங்கள் ஊர்லேயுமே சிலை வச்சு நீங்கள் விழா எடுத்து கொண்டாடலாம், யாருமே வேண்டான்னு சொல்கிறது இல்லை. ஆனால் நீங்கள் ஜாதிய வன்மத்தோட வந்து தேவர் சிலை முன்னாடி ஆடும்போது அதை யாருமே பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தேவர் அதே மாதிரி ஜாதிய தலைவர் நீங்கள் திரும்ப திரும்ப அந்த காணொலியில் பதிவு பண்ணியிருக்கீங்க. முதல்ல அது தேவரை பற்றி பேசுறதுக்கு நமக்கு ஒரு தகுதி வேணும். அது என்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவரை பற்றி நம்ம படிக்கணும். தகுதி அப்படின்னு நீங்கள் தப்பாக நினச்சிடக்கூடாது. அதை வந்து தேவரை பற்றி படிக்கணும். தேவர் ஆலய பிரவேசம் யாருக்காக பண்ணார்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆலய பிரவேச பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆலய பிரவேசம் யாருக்காக பண்ணார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சொந்த சமுதாய மக்களுக்காக பண்ணார், மாற்று சமுதாய மக்களுக்காக தான் பண்ணார். சொந்த சமுதாய மக்களை பாதுகாப்பாக விட்டார். வெட்டர்வாயும் வேல்கம்போட அந்த மக்களுக்கு பாதுகாப்பாக நிற்கணும், பாதுகாப்பு அரணாக நிற்கணும்னு தன் சமுதாய மக்களுக்கு உத்தரவு போட்டவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதே மாதிரி இன்னைக்கு தேவர் படம் வந்து சட்டசபையில் இருக்குது. அதற்கு காரணம் யார்? சொந்த சமுதாய மக்களா? கிடையாது. மாற்று சமுதாயத்தை சேர்ந்த மொக்கையனவர்கள் தான். அவர் தான் வந்து தேவரோட படம் வந்து சட்டசபையில் இருக்கிறது காரணமானவர். ஒரு ஃபார்வர்ட் பிளாக் எம்எல்ஏ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேசிய தலைவர்னு சொல்றதுக்கு காரணமே அவர் ஃபார்வர்ட் பிளாக் அப்படிங்கிற ஒரு தேசிய கட்சியோட தலைவராக இருந்தவர். இன்னைக்கு அவரோட அவரோட முதல் முதலாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை திறந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாற்று சமூகமான பிள்ளைமார் சமூகம் பிள்ளைமார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்.
அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது தேவர் தேசிய தலைவர்கள்னு சொல்கிறதுக்கு காரணம். அதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அது வந்து ஃபார்வர்ட் பிளாக், அன்றைக்கு இருந்த ஃபார்வர்ட் பிளாக்காரங்க தான் தேவர் ஜெயந்தி எடுத்து கொண்டாடினாங்க. ஜாதிக்காரங்க வந்து வேற தேவர் ஜெயந்தியை கொண்டாடல. ஃபார்வர்ட் பிளாக் ஒரு அரசியல் விழா தான் ஆரம்பமாக ஆனது. தேவர் ஜெயந்தி விழா சென்னையில் நடைபெற்றும் போது புலவர் புலமை பித்தன் வந்து பாண்டிய மைந்தர் கொற்றவை வேந்தன் அப்படின்னு சொல்லிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பாடல் படிச்சிருக்காரு. அதற்கு காரணம் என்ன? அவர் வந்து சொந்த சமுதாயத்தை, தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவரா? கண்டிப்பாக கிடையாது. அதை வந்து தினேஷ் அவர்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அதே மாதிரி வந்து தினேஷ் அவர்கள் வந்து தேவரை பற்றி முழுசாக படிங்க. உங்களால் இப்போ ப பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜாதி தலைவர் அப்படின்னு ஈஸியாக பேசி மக்கள் மத்தியில் ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் இந்த இதை வந்து இதை தொடர் வேலைகளாக பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காணொலியில் பாருங்கள்,
ஒரு தெங்க திருநெல்வேலினால சென்னையிலேயோ அல்லது மும்பையிலேயோ அல்லது கல்கத்தாலேயோ திருநெல்வேலினா பாண்டிய மாதிரி தான் மாறுன்னு ஒரு இமேஜ் இருக்கு. அந்த இமேஜை உடைக்கணும்.
இந்த காணொலியில் என்ன பேசியிருக்காங்க? தே தேவர் சமூகத்தை தேவமார்னு சொல்லக்கூடாது, பாண்டியமார்னு சொல்லக்கூடாது, எல்லாரும் அப்படி சொல்கிறாங்க, தேவமார் பாண்டியமார் தேவமார்னு சொல்கிறாங்க, அவங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த தொடர்ந்து ஊர் ஊராக போய் பேசியிருக்காங்க. அந்த கூட்டத்தை சேர்ந்தவன் தான் நீங்கள், அந்த கூட்டத்தை சேர்ந்தவர் தானே நீங்கள். மாரை வந்து பாண்டியமார் தேவர்னு நீங்கள் வந்து பதிவு பண்ணாமல், ஸோ அந்த இடத்துலேருந்து வந்தனால அந்த மாதிரி நீங்கள் பதிவு பண்ணிருக்கீங்க. ஸோ நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியாதுல்ல. நீங்கள் இஸ்லாமியர்கிட்ட போய் வீடியோ எடுத்துருக்கீங்க, அவருக்கு தெரியுமா நீங்கள் பண்ணுற வேலைகள்லாம்? எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தெரிஞ்சனால தான் நாங்கள் வந்து அதை வந்து எதிர்க்கிறோம். அதே மாதிரி தினேஷ் அவர்களுக்கு ஓப்பன் சேலஞ்ச் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி படிங்க. சும்மா ஜாதி தலைவர் ஜாதி தலைவர் அப்படின்ட்டு நீங்கள் பாட்டு பேசிட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு போயிடலாமா? எவனோ ஒருத்தன் ரோட்டில் ஆடிட்டு போகிறான் அப்படிங்கிறதுக்காக அது சமுதாய பிரச்சனை. தேவருக்கும் சமுதாயத்துக்கு என்ன பிரச்சனை? சமுதாயத்துக்காக ஏதாவது பண்ணியிருக்காரா? ஆ எந்த ஜ ஜாதிக்காகவா அவர்னாரு? அந்த ஒரு சொந்த ஜாதிக்காக ஒன்று போராடினாரு? எவனோ ஒருத்தர் ரோட்டில் ஆடிட்டு போகிறான் அப்படிங்கிறதுக்காக தேவர் ஐயா வந்து ஒரு நீங்கள் வந்து பேசுகிறது வந்து ஜாதி தலைவர் அப்படின்ட்டு பேசுகிறீங்க. தேவரை பற்றி படிங்க. ஒரு அரை மணி நேரம் தேவரை பற்றி பேசி உங்களால் ஒரு வீடியோ போட முடியுமா? Open challenge. ஒரு அரை மணி நேரம் பசும்பொன் முத்து நான் ஆதாரத்தில் ஆவணப்பூர்வமாக உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புகிறேன். அதே மாதிரி நீங்களும் ஆவணப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக எனக்கு அனுப்புங்க. நான் பேச தயாராக இருக்கேன், பேசி வீடியோ போட தயாராக இருக்கேன். நீங்கள் தேவர் அவர்களை பற்றி பேசி ஒரு அரை மணி நேரம் காணொலி போட நீங்கள் தயாரா? எதையும் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி.